கவியரசு கண்ணதாசன் தமிழ்த்தாயின் தவ புதல்வன், 20ஆம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கவிஞன், வாழ்க்கையை அதன் பாதியிலேயே சென்று வாழ்ந்து ருசித்த ரசிகன், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாத குழந்தை, கவிதையால் உலகை அளந்த படிக்காத மேதை, நடிக்கத் தெரியாத பாமரன், எதிரிகளும் விரும்பும் செல்லப்பிள்ளை, வாழ்க்கையின் எந்த பக்கத்தை மறைக்க விரும்பாத திறந்த புத்தகம். இன்னும் அவரை பற்றி நிறைய பேசலாம். குளத்தில் நீந்துபவனுக்கு ஆற்றில் நீந்த வராது, ஆற்றில் நீந்துபவனுக்கு கடலில் நீந்துவது கஷ்டம். ஆனால் கண்ணதாசன் சகலகலா வல்லவன். கவிதை, திரை இசை பாடல், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், சிறுகதைகள், நாடகம், உரை நூல்கள் என தமிழின் அத்தனை சாரங்களையும் நீந்தி கரை கண்டவர். கருவறை முதல் கல்லறை வரை மனித வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்தையும் தனது பாடல் மூலம் படம் பிடித்து காட்டிய சிந்தனையாளர். காதல், வீரம், பிரிவு, இயலாமை, ஏக்கம், இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, குதூகூலம், சோகம், கோபம், ஆற்றாமை, கவலை, எழுச்சி, உற்சாகம், விரக்தி என அத்தனை உணர்ச்சிகளையும் பாடல் மூலம் சொல்லி வாழ்க்கையின் இனிமை, இயலாமை மனித குலத்துக்கு பாடமாக போதித்த வித்தகர். காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே என்று தாலாட்டு பாடிய தாய், நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே என்ற இல்லற வாழ்வின் சுகத்தை அனுபவித்து சொன்னதோடு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று இறுதி யாத்திரைக்கும் பாடியுள்ளார். கண்ணனை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதனாலேயே முத்தையா என்று தனது பெயரை கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டார். கண்ணனை பற்றியும் கிருஷ்ணரை பற்றியும் ராமனை பற்றியும் நிறைய பாடல் எழுதியிருக்கிறார். வாய் பேச முடியாத தனது மகனை அழைத்து கொண்டு தற்கொலை செய்து கொள்வதற்காக கடற்கரைக்கு செல்லும் தந்தை, தூரத்தில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருந்து ஒலிக்கும் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் என்ற பாடலால் ஈர்க்கப்பட்டு அங்கே செல்கிறார். அங்கு போன பின்பு அவனும் அந்த பாடலில் ஐக்கியமாகி விடுகிறான். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா என்று தனது வேண்டுதலை கண்ணனிடம் வைக்கிறார். அதற்கு பலனும் கிடைக்கிறது. இதேபோல் நானும் ஒரு பெண் படத்தில் கருப்பாக இருக்கும் தன்னை குடும்பத்தில் உள்ளவர்கள் வெறுப்பதால் மனம் நொந்து கதாநாயகி என்னை ஏன் இந்த கோலத்தில் படைத்தாய் கண்ணா என்று கண்ணனிடம் வாதாடுவது போல் அமைந்த இந்த பாடல் கேட்பவர்கள் கண்ணை குளமாக்கும். குருஷேத்திர போர்க்களத்தில் தனது சூழ்ச்சியால் மார்பில் அம்புகள் பாய்ந்து உயிருக்கு போராடும் கர்ணனிடம் யாசகம் கேட்டு அந்தணர் வேடத்தில் வரும் பகவான் கிருஷ்ணர் பாடுவதாக கவிஞர் எழுதிய உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது என்ற பாடல் கல் நெஞ்சையும் கரைய செய்துவிடும். கௌரவர்களிடம் போய் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்த கதையை ஒரே பாடலில் அழகாக விளக்கியிருப்பார். கர்ணன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் சாகாவரம் பெற்றது.
கண்ணதாசனின் ஆறு மனமே ஆறு ஆண்டவன் கட்டளை ஆறு என்ற பாடலில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வரையறுத்த கவிஞர் முத்தாய்ப்பாக நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்று வாழ்க்கை தத்துவத்தை ஒரே பாடலில் உள்ளடக்கியிருப்பார். பாவ மன்னிப்பு படத்தில் 100 வகை பறவை வரும், கோடி வகை பூ மலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா என்றும், கடலுக்குள் பிரிவில்லை கடவுளில் பேதமில்லை என்றும் சமூக நல்லிணக்கத்தை மிக அழகாக பாடினார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்றார் கவியரசர். ஆம், அது உண்மைதான். அவர் உடல்தான் அழிந்ததே தவிர அவரை பற்றிய நினைவுகளும் அவர் புகழும் அழிவே கிடையாது. இந்த பூமி உள்ளவரை அவரது பாடல் உலகம் முழுவதும் காற்றில் தவழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த பாடல் மூலம் நாம் அவருடன், அவர் நம்முடனும் பேசிக்கொண்டே இருப்போம். கவியரசு கண்ணதாசனின் நினைவுகள் மற்றும் ஒரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.